தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தம்பிகளுக்கு சீமான் கட்டளை. விசிகா பகுஜன் சமாஜ் கட்சியுடன் இணைந்த நாம் தமிழர் கட்சியின் போராட்டம் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். இதை மாதிரியான நிகழ்வை இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோமான்னு தெரியல. 2010க்கு முன்னாடி பல இடங்களில் அண்ணன் சீமான் அவர்கள் அனைத்து கட்சிகளும் அவர்கள் என்னென்ன போராட்டம் முன்னெடுத்தாலும் அவர்களுக்கு ஆதரவாக நின்று குரல் கொடுப்பது நாம இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செய்துக்கிட்டு இருந்தார். கட்சி ஆரம்பித்து அதன் பிறகு நம்மளுடைய வேலைகள் இன்னும் வீரியமாக செயல்படணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியம் என்ற கொள்கையை மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்த்திருந்தார். அதே மாதிரி சமீபத்தில் பார்த்திங்கன்னா பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மொத்தமாக எல்லாருமே பேரதிர்ச்சியான நிகழ்வு இது. இப்போ அவருக்காக நியாயம் வேண்டி பலரும் போராட்டத்தை முன்னெடுக்கணும்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருந்தாங்க. குறிப்பாக இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் முழுமையாக அதற்கு நின்று பல ஊடகங்கள் திரும்பி பார்த்ததுக்கு காரணம் அவர் பேசிய பல விஷயங்கள் தான். அவர் முழுக்க முழுக்க திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய அனைத்து உண்மையும் போட்டு உடைத்த உடனே அவரையே தனக்கு எதிரியாக, அதாவது அவர் திமுகவுக்கு தான் வாக்களித்தேன்னு சொல்லி அவர் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு திமுகவில் சமூக நீதி இருக்கின்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இதற்காக இன்றைய தினம் நீதி கேட்டு ஒரு போராட்டத்தை ராணிப்பேட்டை மாவட்டம் சார்பில் எடுத்திருக்காங்க. அந்த போராட்டத்தில் விசிகாவும் பகுஜன் சமாஜ் கட்சியும் போராட்டத்தில் முன்னெடுத்திருந்தாங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியும் இணைந்து அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்து திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்துவதற்காக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நீதி கேட்டு இந்த போராட்டம் நடக்கிறதுல நாம் தமிழர் கட்சியுடைய பங்கீடும் இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த மாதிரி எங்கே எந்த பிரச்சனை அப்படின்னாலும் அங்கே கட்சியை முன்னகர்த்தாமல் நம்மளை அந்த பிரச்சனைக்கு மக்களுக்கானதாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதற்காக களம் காணுவது அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியுடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த நிகழ்வு ஒரு கூடுதல் கவனம் பெற்றிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.